வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. வரும் மே 31ஆம் தேதிக்குள் இதை செய்யாவிட்டால் உங்களுடைய வங்கி கணக்கு மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 31ஆம் தேதிக்குள்ளே கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிடுங்க, இல்லைன்னா உங்களோட வங்கி கணக்கு மூடப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பொதுத்துறை வங்கியான பஞ்சாப் நேஷனல் வங்கி ஜூன் 1 முதல் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு செயல்படாமல் இருக்கும் மற்றும் பேலன்ஸ் இல்லாத கணக்குகளை மூடுவதாக தெரிவித்துள்ளது. அத்தகைய வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கி கணக்குகளை மூடுவதிலிருந்து காப்பாற்ற விரும்பினால் அவர்கள் வரும் மே 31ஆம் தேதிக்குள் கேஒய்சி செயல்முறையை முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 25 வயதுக்குட்பட்ட வாடிக்கையாளர்களுக்காக திறக்கப்பட்ட அக்கௌண்ட்ஸ் மற்றும் அரசு திட்டங்களின் பலன்களை பெறும் அக்கௌண்ட்ஸு, இந்த அக்கௌண்ட்ஸெல்லாம் மூட மாட்டாங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக செயல்படாத கணக்குகளை மூடும் முடிவை பஞ்சாப் நேஷனல் வங்கி எடுத்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் தேவை அப்படின்னா நீங்கள் மறக்காமல் பேங்க்கு போய் கேஒய்சி அப்டேட் பண்ணிடுங்க. கேஒய்சினா ஒன்றுமே இல்லை, உங்களோட ஐடி ப்ரூஃபு எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. Bank passbook, ID proof, Aadhaar card. So அங்கே ஏதோ ஃபிங்கர் பிரிண்ட்டு எதோ இல்லை ஏதாவதுன்னு என்னென்னா ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் மட்டும் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.